வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டிசம்பர் இருபத்தி ஒன்பது வேதாத்திரி மகரிஷியின் அமுத மொழிகள். உலகில் உள்ள எல்லா தோற்றங்களிலும் எல்லா உயிர்களிலும் சிறந்த மேலான ஒரு இயக்க நிலை மனித உருவம் தாங்க. ஆம் அன்பர்களே, இந்த உலகத்தில் பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்கு. அத்தனை உயிரினங்களிலும் மிக சிறப்பு எதற்கு அப்படின்னு நீ யோசிச்சு பாருங்களேன். ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாவது அறிவு பெற்றவன் மனிதன். இயற்கையில் படைத்த இயற்கையில் பூத்த இறுதி மலர்கள் மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு சிறப்பை நமக்கு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்லி தெரியும். மற்ற ஜீவராசிகளில் ஏதாவது சிறப்பு அப்படின்னா அது பிறக்குது, வாழுது, இருக்குது, இதுதான். இப்போ ஒரு நாயை எடுத்துக்கோங்களேன், அது கூட நன்றியோடு இருக்கு. ஆனால் அதனால் இறைநிலை உணர்வுக்கு போக முடியுமா? இப்போ ஒரு நாய் வந்து பார்த்த உடனே வாலாட்டும், ஆனால் அதை வந்து சந்தோஷமாக பகிர்ந்துக்குது. வேற எந்த ஒரு மிருகங்களாவது பார்த்த உடனே ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளு, அந்த இறை உணர்வை ரசிக்கிற உணர்வு ஏதாவது இருக்கா? பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம் அப்படிங்கிற மாதிரி நிலையில தான் இருக்கு. ஆனால் மனிதன் ஒன்று தாங்க இறைவனை அறியக்கூடிய அற்புதமான அறிவு அவருக்கு மட்டுமே இருக்கு. அதனால தான் இந்த மனித உருவத்துக்கு அவ்வளவு சிறப்பு. இந்த பரம்பொருளே மனிதனாகவும் பரிணமித்ததால் தான் இறைவனின் பேரறிவே பகுத்தறிவாக பின்னப்பட்டதால் தான் இறைவனே நானாகவும் இருக்கின்ற தன்னை அறிந்து கொள்கின்றான். அறிவு, அறிதல், அறிந்தவன், அறியப்பட்டவன் அனைத்துமாக இருப்பவன் யாருங்க? மனிதன்தான். வானத்தில் தெய்வம் இல்லை, ஒரு வடிவத்தில் தேவனும் இல்லை, சிந்தையில் அவன் இருப்பான், மனிதரின் செய்கையிலே வெளிப்படுவான்னு சொன்னாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தாங்க இந்த மனித பிறவி. அப்படிப்பட்ட பிறவியை நம்ம சின்ன சின்ன அல்பத்தனமான விஷயங்களுக்கெல்லாம் நம்மளுடைய மனதை வருத்தி கொண்டு அந்த இறைநிலையை ஒரு மாயையாக எண்ணிக்கொண்டு நம்மக்கிட்ட இருக்கிற இந்த தேவையற்ற குணங்களால் அதை நிரப்பிக்கொண்டு நம் உயர்வை அறியாமல் இருக்கின்றோம். அந்த உயர்வை அறிவதற்கு தான் மனவளக்கலை என்று சொல்லி இந்த மனதை எப்படி வளமாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறத நமக்கு சிறப்பாக எடுத்து சொல்ல தான் இந்த மனவளக்கலை என்பதை அருள் தந்தை Vethathiri maharishi அவர்கள் நமக்கு அன்பர்களே வாரீர் அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற என்று அழைக்கிறார். வாழ்க வளமுடன்.